வெற்றி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் ஒரு ஸ்பெஷலான கண்டனோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதாவது நாம் அனைவரும் தினமும் Facebook, WhatsApp, Twitter, TikTok போன்ற தளங்களில் செய்திகளை பார்க்கின்றோம். ஆனால் அதில் சில பொய் தகவல்கள் மிக விரைவில் பரவி நமக்கு தவறான நம்பிக்கைகளை உருவாக்குகின்றன. நான் சொல்ல போகிற இந்த ஐந்து விடயங்களை வைத்து இது உண்மையானதா அல்லது பொய்யானதா என்று கூட நீங்கள் சரிபார்க்க முடியும். முதல் வழியாக மூலத்தை சரிபார்க்க வேண்டும். அதாவது எந்த இடம், எந்த ஸ்பொட்டில் இருந்து, எந்த ஒரு செய்தியும் நம்ப தகுந்த ஊடகத்திலிருந்து வந்ததா என்பதை முதலில் பார்க்க வேண்டும். உறுதிப்படுத்தப்படாத இணையதளங்கள் அல்லது அனுப்பப்பட்ட செய்தி பல முறை ஃபார்வர்ட் என வாட்ஸ்அப்பில் அதிகமாக வரும் செய்திகள் மீது கவனம் செலுத்துங்கள். நம்பகமான செய்தி நிறுவனங்கள், அரச முகவர்கள் அல்லது சர்வதேச செய்தி தளங்களின் மூலம் வந்ததா என்பதை உறுதி செய்யுங்கள். இரண்டாவது வழியாக செய்தியின் திகதி மற்றும் நேரத்தை சரிபார்க்கவும். பல பொய் செய்திகள் பழைய நிகழ்வுகளை புதிதாக காட்டும். அதனால் செய்தியில் குறிப்பிடப்பட்ட திகதி மற்றும் நேரத்தை கவனமாக பார்க்கவும். உதாரணமாக பழைய அரசியல் பிரச்சனைகள், திடீர் விபத்துக்கள் என பல புகைப்படங்கள் மற்றும் செய்திகள் மீண்டும் மீண்டும் திரும்பி சமூக ஊடகங்களில் பரவலாம். மூன்றாவதாக படங்கள் மற்றும் வீடியோக்களை ரிவர்ஸ் இமேஜ் சோதனை செய்து வீடியோ உண்மையானதா என்று உறுதி செய்ய Google reverse image search, TinEye போன்ற கருவிகளை பயன்படுத்துங்கள். பல சமயங்களில் வேறு நாட்டிலோ அல்லது வருடத்திலோ நடைபெற்ற சம்பவங்களின் படங்கள் தவறாக ஒரு செய்தியுடன் இணைக்கப்பட்டிருக்கலாம். அடுத்ததாக நான்காவது வழியாக உண்மை சோதனை தளங்களை பயன்படுத்துங்கள். Snopes, fact check dot L K மற்றும் பூம் ஃபேக்ட் செக் போன்ற சரிபார்ப்பு தளங்களில் அந்த செய்தி பற்றிய தகவல் ஏற்கனவே இருக்கலாம். இந்த தளங்களில் நுழைந்து உங்கள் சந்தேகங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஐந்தாவது வழியாக உணர்ச்சி தூண்டும் வார்த்தைகளை எச்சரிக்கையுடன் பாருங்கள். அதிர்ச்சியுடனே பகிரவும், உண்மையை மறைக்க கதை போன்ற வார்த்தைகள் இருக்கும் போது அச்செய்தி உண்மையானதா என சந்தேகம் கொள்ளுங்கள். பொய் செய்திகள் விரைவாக பரவ ஊக்குவிக்க இவைகள் உபயோகிக்க பயன்படுத்துகின்றன. இவ்வாறு நான்கு அல்லது ஐந்து வழிகளை பயன்படுத்தி நமது சமூக ஊடக அனுபவத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம். பொய் செய்திகள் பரவுவதை குறைக்க செக் பிஃபோர் you share என்ற கருத்தை மனதில் வைப்போம். இந்த ஐந்து விடயங்களும் உங்கள் சமூக ஊடக விழிப்புணர்விற்கான சிறிய அறிவுரையாகும். இப்படிப்பட்ட விடயங்களை நீங்களும் சரிபார்த்து உங்கள் சமூக வலைதளங்களில் நீங்களும் கவனமாக இருப்பது முக்கியமாக கருதப்படுகின்றது. இது போன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் நிலு.